Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, கருப்பு உளுந்தில் உருண்டைன்னு சொல்லலாம், லட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து முக்கியமாக நம்ம கஞ்சி களி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி laddu செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. முக்கியமாக வந்து உளுந்தில் தான் இந்த laddu செஞ்சுருக்கோம்னு சொல்லி நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கூடவே வந்து நல்லெண்ணெயில் செஞ்சுருக்கனால உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியும் கூட. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ulundu urundai பண்ணுறதுக்கு நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு வந்து ulundu urundai வந்து எடுத்திருக்கேன். இது வந்து முழு ulundu தண்ணி ஊற்றி 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் இது வந்து காய வச்சிடலாங்க. வெயில காய வைக்க தேவையில்லை, நிழல்லையே இந்த மாதிரி போட்டிங்கன்னா ஒரு 2 மணி நேரத்தில் வந்து சீக்கிரமாகவே நல்லா காஞ்சிரும். முக்கியமாக ஒரு ஃபேன் காற்று கீழே எதை போட்டிங்கன்னா சீக்கிரமாகவே காஞ்சிரும் ஒரு 2 ஹவர்ஸில். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. நம்ம கையில் எடுக்கும்போது கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது, இந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருவணும். இதுக்கப்புறமா இந்த உளுந்தை வந்து நம்ம ஒரு பேனுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு கேஸில் வச்சு லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நல்லா வாசம் வர்ற அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு வணக்கிக்கலாம். இந்த உளுந்துக்கு பதுவாக நீங்கள் உடச்ச உளுந்தும் கூட எடுத்துக்கலாம், டேஸ்ட் மாறாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வணக்கியாச்சுங்க. ஒரு அகலமான தட்டத்தில் இதை கொட்டி வச்சிடலாம், நல்லா ஆறட்டும். இப்போ இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதுவாக கருப்பு கவுனி அரிசியும் கூட எடுத்துக்கலாம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த அரிசி வந்து நல்லா வெடிக்கிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வணக்கி அது கூட சேர்த்து வச்சுட்டு இது கூட ஒரு 10 முந்திரி, ஒரு 5 பாதாம் சேர்த்துட்டு இதையுமே மிதமான சூட்டில் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கலர் வந்து மாறுற அளவுக்கு. இப்போ பாருங்கள், பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும் நல்லா கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இதையும் தனியாக எடுத்து வச்சுட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே லைட்டாக வந்து நம்ம வறுத்துக்கலாம். ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணும், அதுக்காகத்தான். இதையுமே லைட்டாக வணக்கியாச்சுங்க. இதையுமே நம்ம எடுத்து வச்சுருந்த ulundu கூட சேர்த்துடலாம். முக்கியமாக வந்து ulundu ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. முக்கியமாக எலும்பு வலுப்பெறக்கு பெண் குழந்தைங்க கண்டிப்பாக உளுந்தில் வந்து வாரம் ஒரு தடவை ஏதோ ஒன்று வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்லாம், அந்தளவுக்கு ரொம்ப நல்லது. இப்போ நல்லா வந்து ஆறிடுச்சுங்க. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். பல்ஸ் மோடில் ஒரு 2-3 டைம் நல்லா அரைச்சாலே போதுங்க, சீக்கிரமாகவே நல்லா மாவாயிரும். இந்த மாவு வந்து நம்ம சளிக்கு தேவையில்லை, ulundu நல்லா பொடியாக நல்லா மாவு மாதிரி ஆயிரும். இப்போ செகண்ட் பேட்ச் அரைக்கும் போது இது கூட ஒரு 5 போல் ஏலக்காய், அது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு வந்து நான் வந்து நாட்டு சர்க்கரை, கரும்பு சர்க்கரை வந்து எடுத்துருக்கிறேன். இது வந்து சர்க்கரை வந்து நல்லா ஈக்குவல் ரேஷியோவில் வந்து இருக்குங்க. கொஞ்சம் வந்து சுகர் உங்களுக்கு அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னொரு 1/4 கப் அளவுக்கும் கூட கரும்பு சர்க்கரை சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு தட்டத்துக்கு இதை மாற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம உருண்டை பிடிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இப்போ இது கூட வந்து ஒரு 100 மில்லி அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து நான் எடுத்திருக்கேங்க. இது வந்து 1/4 கப்பு அளவுக்கு நம்ம உளுந்து எடுத்ததுக்கு 100 மில்லி அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு சாஸ்பேனுக்கு மாற்றிட்டு நம்ம சூடு பண்ணிடலாம். கேஸை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். கேஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா புகை வர ஆரம்பிச்சிடும். புகை வர அளவுக்கு காய்க்க வேண்டியதில்லை, ஒரு அளவுக்கு காய வச்சா போதுங்க. இப்போ நல்லா காய்ஞ்சதுக்கப்புறம் முழுசாக அப்படியே சேர்த்திடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கிட்டத்தட்ட எனக்கு கரெக்டாக இருந்துச்சுங்க. நான் 1/4 கப் அளவுக்கு வந்து உளுந்து எடுத்துருக்கு, 100 மில்லி அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து கரெக்டாக இருந்துச்சு. இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். இந்த நெய் வந்து நம்ம வீட்டில் ஆடை எடுத்து வைப்போம் இல்லைங்க, பால்லேருந்து அதுலேருந்து வந்து உருக்கி செஞ்சது தான். நான் ஆல்ரெடி வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் கூட செய்யலாம். குழந்தைகளுக்கு லைட்டாக அந்த நல்லெண்ணெய் வாசம் வந்துச்சுன்னா பிடிக்காதில்ல, அதுக்காக தான் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நல்லெண்ணெயிலேயே முழுக்க கூட இந்த செய்யலாம். அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா பாருங்கள், நல்லா சாஃப்டாக பார்க்குறக்கே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு அந்தளவுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை செஞ்சு வச்சுட்டு நீங்கள் ஒரு 10-15 நாளுக்கு கூட வெளியவே வச்சு சாப்பிட்டுக்கலாம். தினம் வந்து ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட எடுத்து சாப்பிட்லாம், ஒன்றுமே ஆகாது. ரொம்ப வந்து நல்லது உடம்புக்கு. முக்கியமாக வந்து பெண் குழந்தைகள் தினம் வந்து ஒன்றாவது இந்த இது வந்து சாப்பிடணும், அந்தளவுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. வாங்க இதே மாதிரி இதே ரேஷியோவில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.